mọi người mọi người mọi người mọi người mọi

ஆறு மணிக்கு ஏதாவது வங்கி தேர்தல் புரியவில்லை எங்களோடைய அசுகலித்தான் அவர்களுக்கு வாழ்த்துக்காகிவிட்டோம் மேலாகிவிட்டது मूर आंड उन चई असां सम्झ तमी सहोद सम्झ மதசார்புமை ஜனநாயகம் போன்ற அனைத்துக்கும் எதிரான கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி தான் ஜனதா காஷ் தம்பி அந்த கட்சி பத்தாண்டுகள் நாட்டை ஆண்டது அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய அரசு சட்டத்தையே தூக்கி எழுதியிருவார்கள் அவர்கள் புதிய அரசு சட்டத்தை ஏற்கனவே தயாராக இருக்கிறார்கள் இதை நன்கு உணர்ந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போ என்று இந்தியா மூலம் உரைத்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையில் தெற்கில் இருந்து நடக்கு வரையில் பல்லாயிரத்தி கிலோமீட்டர் நடந்திருப்பார் கிழக்கிலிருந்து நேற்று மணிப்பூரில் தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த அண்ணான மகாராஷ்டிராவில் இருந்தார் இந்த பயணத்தை இதற்காக நடத்தினார் என்னை பிரதமராக்கு என்று கூறுவதற்காக இல்லை காங்கிரஸ் கட்சியை ஆட்சியில் அவர் கொண்டேன் என்று கோரிக்கை வைப்பதற்காக இல்லை இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து மக்களுக்கு இடையில இருக்கிற நல்லிணக்கத்திற்கு ஆபத்து எனவே நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவோம் அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவது என்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரி நடைபயணத்தை மேற்கொண்டார் அதனால்தான் நான் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா தூத்துமே இடம்பெற்று ராகுல் காந்தியின் தளத்தை வலுப்படுத்துங்கள் என்று தொடர்ந்து பேசி இருக்கிறேன் தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் கர்நாடகாவிலும் ராகுல் தமிழகத்தை வலுப்படுத்துங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதற்காகத்தான் எங்களை ஜோதிகள் இருக்கிறேன் நாடுகள் இருக்கிறேன் இந்த தொகுதியில் ஏற்கனவே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்த டி கே சுரேஷ் அவர்கள் என்னோடு சில ஆண்டுகளாக அறிமுகமானவர் எனக்கு சட்டமன்ற தேர்தலில் நன்கு அறிமுகமானாலும் அவரும் நாட்கள் லோக்சபா உறுப்பினர்களாக இருக்கிறோம் கடந்த ஐந்தாண்டுகளாக இருந்தோம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் ஒருபவர்கள் ஒருவர் ஆகவே அவருக்கு மீண்டும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது ஒரு அதேவேளையில் ராகுல் காந்தி தரத்தை வலுப்படுத்துங்கள் அதற்கு பயிற்சி பெற்று வாக்களையும் ராகுல் காந்தி தரம் வலுப்படுத்தால்தான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர முடியும் பிஜேபி ஆட்சியை தூக்கியறிய முடியும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்று டி கே சுரேஷ் அவர்களை ஆதரிய என்று கேட்டுக்கொண்டது ஒரு உரம் அரசமைப்பு சட்டத்தை கேட்பு கொள்வது எல்லோரு வரத்தோன்றும் அந்த வகையில் அதற்கு தமிழ் சின்னங்களை உங்களின் பொன்னான வாழ்க்கைகளை கை சின்னத்தை முற்றைத்து குறைந்தது மூன்று லட்சம் வாழ்க்கை வித்தியாசத்தில் பி கே சுரேஷ் அவர்களை வெற்றி பெற செய்வது ஒப்பு আল বন্ধ নেলে তগ বাৰু হওক যুৱ 오디가니다4이 அம்மா பாப்பா வா டைம் போறோம் அன்னை ஜும்பா அபரேனா K Calvini Nuriyalaira Ehahah uma ten Empadah